முட்டை தொக்கு வந்து செய்ய போகிறோன்னா சாதத்துக்கு, பிரியாணிக்கு, புலாவுக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சூட் ஆகிற ஒரு தொக்கு தான்.
தொக்கு.
உங்கள்கிட்ட வந்து கணவராக இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும், முட்டை அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்து எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு டேஸ்ட்.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் KATRATHU நேயர்களே.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா முட்டை தொக்கு வந்து செய்ய போகிறோன்னா சாதத்துக்கு, பிரியாணிக்கு, புலாவுக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சூட் ஆகிற ஒரு தொக்கு தான்.
தொக்கு.
ஏன்னா இப்போ சில பேர் வந்து சாதத்துக்குன்னு தனியாக முட்டை தொக்கு செய்வாங்க, சப்பாத்திக்குன்னு தனியாக முட்டை தொக்கு செய்வாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம செய்கிற ஸ்பெஷல் முறைப்படி செஞ்சாங்கன்னா அவங்க காலையில் டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், மதியானம் சாதத்துக்கு எடுத்துக்கலாம், இல்லை மதியானம் புலாவுக்கு எடுத்துக்கோங்க, நைட்டு இட்லிக்கு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி ஒரு தொக்கு தான் இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு முட்டை தொக்கு.
ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வினா, ஒரு யானை, ஆண் யானை திங்கக்கிழமை ஆனா கோயிலுக்கு போகுது, புதன்கிழமை ஆனா சர்ச்சுக்கு போகுது, வெள்ளிக்கிழமை ஆனா மாஸ்க்குக்கு போகுது, அதான் மசூதிக்கு போகுது.
ஆ வசதி.
அது ஏன்
ஏன்னா உன்னை மாரி அது மதம் பிடிச்ச யானை. ஐயோ
கேட்டுட்டாங்க.
கேட்கலாம்ல, இதெல்லாம் பழைய டைலாக் ஐயா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
60லேருந்து 65 பேருக்கு ரோட்டோர ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களை கொண்டு போயிட்டு மதிய விருந்து, ஸ்பெஷலான விருந்துகள்லாம் கொடுக்க போகிறோன்னா, கடந்த 4-5 வருஷமாக மலேசியாவிலேருந்து லக்ஷ்மணன் பிரதர் நம்ம கூட தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டே இருக்காருன்னா, அவங்க வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியமும் எந்த காரியமாக இருந்தாலும் நம்ம மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி நிறையா உதவிகள் பண்ணிகிட்டு இருக்காருன்னா, அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தோம்னா அவருடைய அன்பான மனைவி ராஜகுமாரி ராஜப்பன் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக இன்ப அதிர்ச்சியாக ஒரு சர்ப்ரைஸாக இன்றைக்கி வந்து விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி அதுதான் இன்றைக்கி வந்து தயார் பண்ணி மக்களுக்கு காணொலியாகவும் ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு விருந்தாகவும் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளத்திற்கு யாரெல்லாம் வாழ்த்தி உணவு கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரதர் லக்ஷ்மணன் மற்றும் தஸ்வீதன், காவியலட்சுமி மற்றும் கதிரழகன் மலேசியாவிலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளம் நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடனும் உயர் புகழுடனும் வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கும் எங்களுக்கும் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக்
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோமா. அக்கா, சிங்கிள் சென்றாயனோட ஒரு ஸ்பெஷல் ஹாப்பி பர்த்டேக்கா.
இன்னைக்கு பிறந்த நாள் சொல்லியாச்சு, மக்களுக்கு என்ன காணொலின்னு சொல்லியாச்சு, ஆனால் உணவு கஷ்ட மக்களுக்கு என்னென்ன விருந்துன்னு சொல்லணும் இல்லையா?
நான் நாக்கில் வச்ச உடனே கரைஞ்சி ஓடுற துளசி பொன்னி பிரியாணி,
முட்டை தொக்கு,
துளசி பண்ணி கோழிக்கறி பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி பொடி கத்திரிக்காய், தயிர் பச்சடி, பிறந்த நாள் ஆச்சு எல்லாத்துக்கும் கேக்கு, தண்ணி பாட்டில் வழக்கம் போல் வாழையில முடிச்சு துணி பையில போட்டு கொண்டு போயிட்டு கஷ்டப்படுற இருக்க இடத்துக்கே போய் கொண்டு போய் கொடுக்க போகிறோண்ணா.
Honey cake.
Honey cake.
Chicken தம் பிரியாணிக்கு சிக்கனை கொட்டிக்கிறோண்ணே.
அப்படியா இருக்கும்.
இந்த தொட்டில ஃபுல்லா மழை தண்ணி 12,000 லிட்டர், 12,000 லிட்டர்.
நேற்று பேஞ்ச மழையில்.
ஆமாண்ணா, ஃபுல்லா நிரம்பி இருக்குண்ணா. இப்போ ஃபோர்ஸ் மட்டும் பாரு எப்படி வரும்னு.
ஓ,
இப்போ முட்டை அவிக்க போகிறோம். தீப்பொறி திருமுகம்.
முட்டையை ஃபுல்லாக இறக்கியாச்சா?
முட்டையை ஃபுல்லாக இறக்கியாச்சுண்ணா. வெங்காய தோலுண்ணா.
முட்டை நல்லா உடையாமல் வர்றதுக்கு
ஆமாண்ணா, அதுக்கு கூட கல்லுப்புண்ணா.
அது கூட லேசாக என்ன சேர்த்துக்கிறோமா?
ஆமாண்ணா. அனைத்து உணவுக்கும் ஒரே சைட் டிஷ். இதுக்கு வேற எங்கள் கடைகள் இல்லை.
பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருள்
செக்கெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம், சிகப்பு தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு உளுந்தப்பருப்பு கலப்பு, கொத்தமல்லி தழை, பூண்டு, இஞ்சி அரவை, மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கோழி முட்டை, கல்லுப்பு.
தேவையான பொருட்கள் அவ்வளோதானா? ஆனால் இன்றைக்கி செய்கிற அந்த ஸ்பெஷல் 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 சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு ஸ்பெஷலான ஒரு அரவு இருக்குது. அது ஃபஸ்ட் நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். நீங்கள் ஒரு அரை டசன் முட்டை எடுத்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் இதை தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த முட்டை தொக்கு வந்து கெட்டியாக கிடைக்கும். அதுக்காக சின்ன வெங்காயமே பயன்படுத்துங்க, சுவை சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க.
சொல்கிற அளவெல்லாம் அரை டசன் முட்டைக்கு, அதுவும் 6 பேருக்கு.
நம்ம செய்கிறது
நாம் செய்யறதுக்கு 65 பேருக்கு.
ஒரு 3 பச்சை மிளகாய், மணம் போல் மல்லித்தழையை எடுத்துக்கோங்க. இது தனியாக அரைச்சிக்கோங்க. இதுதான் ஸ்பெஷல் மசாலா.
அவிச்சு எடுத்துட்டிங்களா?
ஆமாண்ணே,
அவிச்ச முட்டையை நல்லா ஆற வச்சு தண்ணி ஊற்றி முட்டையை உடச்சி எடுக்கணும்ண்ணா.
இந்த வெங்காயம்லாம் போட்டோன்னா இந்த வண்ணம் மாறிடுச்சா?
ஆமாண்ணா, இந்த வெங்காயம் தான் போட சொல்லிச்சு, போட்டேன்.
இந்த மாதிரி வரணும்னா எண்ணெய், உப்பு, வெங்காயத்தோல் அதை
வெங்காயத்தோல்.
அஃப்கோர்ஸ்.
பயன்படுத்துங்க.
6 முட்டைக்கு 50 லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
அரை டசன் முட்டைக்கு 50 லிட்டர் எண்ணெய்.
50 லிட்டரா?
இப்போ அவர் தானே சொன்னாரு, கேட்கலையானே? வீடியோல இருக்குனே ப்ரூஃப்.
50 ml.
50 ml
அவர் சொன்னது தானே நான் சொன்னேன்.
எண்ணெய் நல்லா சூடாக இருக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை,
அரைச்சிட்டு வந்தாச்சுங்களா?
அரைச்ச சின்ன வெங்காயம்.
25 கிராம் பூண்டு, 25 கிராம் இஞ்சி, ரெண்டுமே சேர்த்து 50 கிராம்ண்ணா.
அடுத்தது அரவையும் சேர்க்குறோண்ணா.
என்ன அரவை?
அரவையா
தக்காளி, மல்லி, பச்சை மிளகா இந்த அரவையும் நம்ம இறக்க போறோம்ண்ணா. வண்ணம் பார்த்தீங்களா?
இது ஒரு வித்தியாசமான வண்ணத்தில் வரும்ண்ணா.
ஆறாவது தண்ணியை சேர்த்துக்கிறோம்.
தக்காளி மசாலா பச்சை வாடை போகல, இப்போ தான் மசாலா சேர்ப்போம். அந்த மசாலா சேர்த்து நல்லா கொதிக்கும் போது தான் பச்சை வாடை போகும். அதனால் இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி, 3/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, உப்பு இருக்குண்ணா, உப்பு தேவையான அளவு கல் உப்பு.
அவ்வளோதானா?
நான் கலர் காம்பினேஷனை பார்த்தீங்களா?
ஆரம்பத்தில் பச்சையாக இருந்துச்சு, அப்படியே வண்ணம் மாறிடுச்சு.
அந்த காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்தோம்னாலே நம்மளுக்கு இந்த கலர் கிடைச்சிரும். நம்ம வெறும் சாதாரண மிளகாய் தூளும் போது நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் மிளகாய் தூள் சேர்ப்போம். காரணம் என்னென்னா பச்சை மிளகாய் சேர்த்த காரத்தினால. அப்படி நீங்கள் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை கலராக தான் இருக்கும்.
அவிச்ச முட்டையை உரிச்சு வச்சிருக்கோன்னா இப்போ அதை டைரெக்டாக சேர்க்க போகிறோம்.
வந்து நல்லா இந்த ஓரமாக மசாலா இருக்கு இல்லைங்களா, இந்த ஓரமாக இருக்க மசாலாலாம் எடுத்து அப்படியே மூடி ஒரு 2 நிமிஷம் வச்சிடும்.
மசாலா கூட சேர்த்து சாப்பிடும்போது தானே ருசி தெரியும்.
இப்போ அப்படியே இந்த மசாலாவோட முட்டையை மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே வெந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணி அப்படியே பார்சல் போட வேண்டியது தானே.
தரமாக தயாராகிடுச்சு சாங்.
ஆயிடுச்சுன்னா அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டு பார்சல் பண்ணலாண்ணா.
சிக்கன் பிரியாணி தயாராகிருச்சுன்னா இப்போ தம்மு உடைக்க போகிறோம். துளசி பொன்னி,
நான் நம்ம ஃபேவரட் கத்திரிக்காய் தொக்கு ரெடிண்ணா. இறக்கி பார்சல் பண்ணி ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுக்குறோண்ணா.
செம்ம காம்பினேஷனாக இருக்கும் போல இருக்கு சாங்.
ஒரு கத்திரிக்காய் தொக்கோ தயிர் பச்சடியோ இல்லாமல் இந்த தொக்கு வச்சே சாப்பிட்லாண்ணா. எது நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, சப்பாத்திக்கும் எடுத்துக்கலாம், சாதத்துக்கும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி பிரியாணிக்கு புலாவுக்கு எடுத்துக்கலாம். இந்த தொக்கு தான் அதுக்கு ரீசன்.
இப்போ நாம் எடுத்துக்கலாண்ணா.
துளசி பொன்னி பிரியாணி பிரியாணி தானா, அவ்வளோ சாஃப்டாக
நாக்கில் வச்சோன்னு கரையுதா?
கரையுதுண்ணா.
ஃபஸ்ட்டு மனம் வந்து சின்ன வெங்காயம் மனம் இழுக்குது. அது சாப்பிடும்போது சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக தனியாக தெரியுது. அது போக நம்ம அரைச்ச அரவைகள் ஏற்கனவே பார்த்தோம்னா துளசி பொன்னி அரிசி ரொம்ப ரொம்ப நல்லா சாஃப்டானது. அதோட இந்த மசாலா சேர்த்து சாப்பிடும்போது இதமாக இறங்குதுன்னா பதமாக இருக்குண்ணா. இன்றைக்கி இந்த உணவு சாப்பிட்றவங்க எல்லாருமே எங்களையும் சேர்த்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்கண்ணா.
இந்த பாருண்ணா, பஞ்சு மாதிரி எந்திருக்கணும்.
எப்போ முட்டை எடுத்தாலுமே இந்த மாதிரி தொக்கு செஞ்சு அதில் வந்து உடச்சி ஊற்றியோ இல்லை இந்த மாதிரி அவிச்சு போட்டோ இல்லை ரெண்டாக கட் பண்ணி ஒரு தவாவில் வறுத்து சேர்த்தோ நீங்கள் முட்டை எப்படியெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி சேர்த்து குறிப்பாக இந்த மசாலாவோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சும்மா அவ்வளோ சூப்பராக இருக்குண்ணா. உங்கள்கிட்ட வந்து கணவராக இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும் முட்டை அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்து எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு டேஸ்ட். திருமதி ராஜகுமாரி ராஜப்பா அவங்களுடைய பிறந்த நாளுக்காக எங்களுக்கும் தடபுடலான விருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
மனமார்ந்த நன்றி.
நன்றிண்ணா.
இப்போ நம்ம எப்படி சாப்பிட்டோமோ அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு இந்த பசி ஆற்றி அவங்க முகத்தில் சந்தோஷத்தை போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
போகலாமா?
கொஞ்சம் பார்சல் ஆரம்பிச்சாச்சா?
ஆமாங்கண்ணா.
இந்த சிக்கன் பீஸோட சிக்கன் பிரியாணி அப்படியே வைக்கிறோம்.
வாழை இலையில மடிக்கிறோம்.
நினைச்சாங்க முட்டையை ஃபுல்லாக பேக்கிங் மாற்றிட்டீங்க போல இருக்க.
முட்டை தொக்கோட
நம்ம டீம்கிட்டேருந்து மறைச்சி எடுத்துறது பெரிய வேலை.
பெரிய விஷயம்ண்ணா.
ம். என்னக்கா தயிர் பச்சடியா போட்டுட்ருக்கீங்க?
அக்கா ராஜகுமாரி ராஜப்பா அவங்கள பிறந்த நாளுக்கு விருந்து தயார் பண்ணியிருக்கோம். அது என்னென்னு பார்த்துடலாம். கோழிக்கறி பிரியாணி இருக்குது. இன்னையோட ஸ்பெஷல் முட்டை மசாலா, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு, ஒரு குடிநீர், இதோட
சிறப்பாக
ஹனி கேக்குகள்
வந்துருச்சா?
பிறந்த நாள் கேக்குண்ணா.
அங்கேயே இருக்கா?
இருக்கு.
திருமதி ராஜகுமாரி ராஜப்பன் அவர்களுடைய பிறந்தநாளுக்காக உங்களுக்கு இந்த சிக்கன் விருந்து கொடுத்துருக்குறாங்க மலேசியாவிலேருந்து. சாப்பிடுங்க. ராஜப்பன்.
ராஜகுமாரி ராஜப்பன் அவர் குடும்பம் என்றென்றைக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி எப்போவுமே நாங்கள் அவங்கள நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த குன்னக்குடி முருகன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன்.
நன்றிங்க.
எல்லாம்
திருமதி ராஜகுமாரி ராஜப்பன் அவர்களுடைய பிறந்த நாளுக்காக மலேசியாவிலேருந்து உங்களுக்கு இந்த சிக்கன் விருந்து கொடுத்துருக்குறாங்க.
நல்லா இருக்கும் என் வயசு வர்ற வரைக்கும்.
பல்லாண்டு பல்லாண்டு நூறாண்டு நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசாக இருக்க என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். மேலும் அவங்க குடும்பம் வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர்கள் பேரும் புகழும் வாங்கி குடும்பத்தார் அனைவரும் பெருமிதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசாக இருக்க என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
சிக்கன் பிரியாணி, முட்டை தொக்கு, கேக்கு, ஸ்பெஷல் கேக் இருக்குது, சாப்பிடுங்க. திருமதி ராஜகுமாரி ராஜப்பன் அவர்களுடைய பிறந்தநாளுக்காக மலேசியாவிலேருந்து உங்களுக்கு இந்த சிக்கன் பிரியாணி, முட்டை தொக்கு கொடுத்துருக்குறாங்க, சாப்பிடுங்க.
நல்வாழ்த்துக்கு எல்லாமே குழந்தைங்க பிள்ளைங்களாம் நல்லா இருக்கணும்.
நன்றிங்க. சாப்பிடுங்க. சிக்கன் இருக்குது, சிக்கன் பிரியாணி, ஹனி கேக்கு.
நல்லதே நடக்கணும் கணபதி ஐயா.
வயசு நல்ல செல்வாக்கு பெருமை அப்படியே 100 வயசு மாதிரி இருக்கு, அவனுக்கு பெருமை இருக்கணும்.
திருமதி ராஜகுமாரி ராஜப்பன் அவர்களுடைய பிறந்தநாளுக்காக மலேசியாவிலேருந்து உங்களுக்கு இந்த சிக்கன் பிரியாணி, முட்டை தொக்கு கொடுத்துருக்குறாங்க, சாப்பிடுங்க.
ரொம்ப வாழ்த்துக்கள். இந்த மக்கள் நல்லா இருக்கணும், வாழ இலை போல் என்னைக்கு நல்லதோ வாழணும்.
வாழ்த்துக்கள். நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கணும் மக்கள் மாதிரி நல்லா இருக்கணும். கணபதி வாசல்ல நல்லதே நடக்கும்.
சிக்கன் பிரியாணி, முட்டை தொக்கு, கேக்கு, ஸ்பெஷல் கேக் இருக்குது, சாப்பிடுங்க.
என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசைகளும் அவர்கள் என்றும் நல்லா இருக்க இந்த மாதிரி சிறப்புடன் செய்ய.
அவங்க வாழையடி வாழைய சுபகாரியத்தோட சுமங்கலியோட பேரும் புகழோட 100 ஆயுசுக்கு இருக்கும்.
வயசு வரைக்கும் நல்லா இருக்குது.
திருமதி ராஜகுமாரி ராஜப்பன் அவர்களுடைய பிறந்தநாளுக்காக உங்களுக்கு இந்த சிக்கன் விருந்து கொடுத்துருக்குறாங்க மலேசியாவிலேருந்து, சாப்பிடுங்க.
கடவுள் புண்ணியத்தில் 1000 தெய்வங்கள் துணையாக இருக்கணும், எல்லா தெய்வங்கள் துணையாக இருக்கணும். அதுக்கு
ராஜா ராணி போல அவ என்னைக்கு நல்லா இருக்கணும், மக்களை பெற்று மகிழ்ச்சியோடு வாழணும்.
ராஜகுமாரி ராஜப்பன் அவருடைய பிறந்தநாளுக்காக மலேசியாவிலேருந்து உங்களுக்கு இந்த சிக்கன் விருந்து கொடுத்துருக்குறாங்க. சாப்பிடுங்க.
குடும்ப குலகோத்திரமாக நல்லா இருந்து அவங்களுக்கு ஆயுசு நூறாக இருந்து என்றைக்கும் அவங்க பேரும் புகழோடு வாழ்வாங்க.
பெற்ற பிள்ளைகளோட இன்னும் 16 பேரும் புகழோட ஆயுசு நூறாக இருந்து சுமங்கலி தீர்க்க சுமங்கலியாக அவங்க வாழ்ந்து கற்பக விநாயகரோட அனுகிரகம் அவங்க என்றைக்கும் நல்லா இருக்கணும். குலகோத்திரமே அவங்களுக்கு பெருகணும்.
ராஜகுமாரி ராஜப்பன் அவருடைய பிறந்தநாளுக்காக மலேசியாவிலேருந்து உங்களுக்கு இந்த சிக்கன் விருந்து கொடுத்துருக்குறாங்க. சாப்பிடுங்க.
செல்வாக்கோட இருக்கட்டும்.
சிவன் பெத்த புள்ள என்னைக்கு செல்வ பாக்கியத்தோட வாழையடி வாழையா வம்சமாக பெருகி நீண்ட ஆயுசுக்கும் வாழணும். சுகபாக்கியமாக.
ராஜகுமாரி ராஜப்பன் அவருடைய பிறந்தநாளுக்காக மலேசியாவிலேருந்து உங்களுக்கு இந்த சிக்கன் விருந்து கொடுத்துருக்குறாங்க. சாப்பிடுங்க.
குடும்பத்தார் உணவு கொடுத்த குடும்பத்தார் நல்லா இருக்கணும் ஈஸ்வரன் வேண்டிக்கிறோம்.
சிக்கன் பிரியாணி, முட்டை தொக்கு, கேக்கு, ஸ்பெஷல் கேக் இருக்குது. சாப்பிடுங்க.
அவங்க வாழையடி வாழையா வம்சம் வளர்ந்து பேர மக்களோட பேத்திகளோட என்னைக்கு அந்த பிள்ளையார் என்னைக்கு துணையாக இருப்பார்.
100 ஆயுசு நல்லா இருக்கட்டும்.
நல்லா இருக்கணும். சிறப்பமாக நிரப்பமாக மக்களோட மகிழ்ச்சியோட பிள்ளைகளோட பெருமையோட நீ தீர்க்க ஆயுசை போட்டு ஆண்டவன் மலை மேலே வச்ச விளக்கு எரிஞ்சது மாதிரி எரிய கிருபை செய்யணும். செல்வாக்கை கொடுக்கணும். காளிக்கு சதர சுகத்தை கொடுக்கணும். ஆண்டவன் மலை போல வாரத்தை பனி போல நீக்கணும். வந்த சீக்க வழிமுறிச்சு நீக்கணும். குறையத்த செல்வத்தையும் நோயத்த வாழ்வையும் கொடுக்கணும். ஏழு கடலுக்கு எங்கிட்டு எதா இருந்தாலும் இறைவன் எடுத்து எரியணும். நீங்கள் நல்லா இருக்கணுமா, சிறப்பமாக நிரப்பமாக நல்லா இருப்பீங்க, மகிழ்ச்சியோடு இருப்பீங்க.
இந்த ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோம்னு பார்த்தோம்னா, திருமதி ராஜகுமாரி ராஜப்பன் அவருடைய பிறந்த நாளுக்காக சர்ப்ரைஸாக இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்க. நாங்களும் கொண்டு போய் சிறப்பான முறையில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கே தெரியும் எவ்வளோ சர்ப்ரைஸாக எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்ட்டு. அவங்களுக்கு இந்த இன்ப அதிர்ச்சி கொடுத்து வாழ்த்துறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய அன்பு அண்ணன் திரு லக்ஷ்மணன் அவர்கள், தஸ்விதன், காவியலட்சுமி, கதிரழகன் இவங்கெல்லாம் சேர்ந்து மலேசியாவிலேருந்து விருந்து கொடுக்க சொன்னாங்க. அதே போல் விருந்து சிறப்பான முறையில் கொடுத்துருக்கோம். அவங்க இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்போலுடன் இன்னும் மென்மேலும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாரின ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவிகள் நீங்களும் செய்யணும்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்கள் கனவு தோட்டத்துக்கு வாங்க, விதவிதமான சமையல் செஞ்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட
நீங்க தயாரா?